டாக்டர் எனக்கு வெள்ளப்போக்கு அதிகமா இருக்கு டாக்டர் நான் குண்டாகவே மாட்டேங்கிறேன் டாக்டர் அதே போல ரொம்ப டயர்டா இருக்கு ரொம்ப வீக்கா இருக்க மாதிரி ஃபீல் பண்றேன் டாக்டர் அடிக்கடி இச்சிங் வேற ஆகுது டாக்டர்னு சொல்லிட்டு நிறைய பேஷண்ட் வருவாங்க சோ அவங்களுக்கான வீடியோ தான் இதுங்க இப்போ உங்களுக்கு நார்மலாக வெள்ளைப்போக்கு போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரி தண்ணி மாதிரி இருக்குது ப்ளஸ் உங்களோட மாதவிடாய் காலத்தப்போ மூணு நாளைக்கு முன்னாடியே மூணு நாள் கழிச்சு தான் இருக்குது அப்படின்னா அதில் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க இதுவே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வெள்ளையா தயிர் மாதிரி போது டாக்டர் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெள்ளைப்போக்கு இருக்குன்ற அர்த்தம் அது வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் தான் இதுவே உங்களுக்கு வந்து டாக்டர் எனக்கு மஞ்ச கலராக ரொம்ப திக்கா போகுது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதோ இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு அதே போல உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரௌன் கலரா போது டாக்டர் அப்படின்னு சொல்றீங்க அழுக்கு கலரா இருக்கு டாக்டர் அப்படின்னாலும் உங்களுடைய கர்ப்பப்பையில இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு இது எதனால வரும் அப்படின்னு பாத்திரலாம் நம்ம இப்போ நார்மலி இந்த ஒயிட் கலர் சொன்ன இல்லையா இது வந்து பீரியட்ஸ் அப்போ நம்மளோட ஓவரிஸ்ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள்னால அதுல இருந்து ஆகக்கூடிய ஒரு ஒயிட் கலர் செக்ரீஷன் தான் வருது அதனால அதை பத்தி வரி பண்ண தேவை கிடையாது போகுது அப்படின்னா நீங்க முதல்ல நோட் பண்ண வேண்டியது உங்களுடைய இன்னர் வேர்ஸ் கரெக்டாக டெய்லியும் வாஷ் பண்ணி போடுறீங்களா அதுல இருந்து இன்ஃபெக்ஷன் எதுவும் ஸ்ப்ரெட் ஆகுதான்னு பார்க்கணும் அதே போல காமன் டாய்லெட்ஸ் யூஸ் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா டாய்லெட் போறதுக்கு முன்னாடி நல்லா அந்த டாய்லெட்டில் தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும் ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இந்த டீச்சர்ஸு ஸ்கூல் படிக்கிற பெண்கள் ப்ளஸ் காமனாக காலேஜ் போகிறவங்க எல்லாமே காமன் டாய்லெட்ஸ் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம் வரதுக்கான சான்சஸ் இருக்கு ஏன்னா இதில் வந்து ஈஸ்ட் இன்ஃபெக்ஷன் வரதுக்கான சான்சஸும் இருக்குது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வரதுக்கான சான்சஸும் இருக்குது இது ரெண்டுமே ஒரு கிட்ட இருந்து இன்னொரு ஆளுக்கு ஸ்ப்ரெட் ஆகும் அதாவது அவங்க யூஸ் பண்ணுற டவல் டாய்லெட்ஸ் இன்னர் வேஸ் நீங்கள் வந்து யூஸ் பண்ணாலும் திரும்ப வரும் அதனால மோஸ்ட் காமன்லி நம்ம டாய்லெட்டை வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணி பழகுங்க அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் சேஞ்சஸ் இருக்குது பயங்கரமாக ஸ்மெல் வருது அப்படின்னா சிவியராக ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னு அர்த்தம் நிறைய பேர் இன்னொரு காமன் மிஸ்டேக் பண்ணுவாங்க என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மோஷன் போகும்போது மோஷனில் ஈக்குவலைங்கிற பாக்டீரியா நமக்கு நார்மலி இருக்கும் அது வந்து மோஷன் இருக்கிற இடத்துல இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது ஆனால் அதுவே நமக்கு வந்து யூரின் போகிற இடத்துலையோ இல்லை வந்து கர்ப்ப பையனுடைய வாயில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஈக்குவை இன்ஃபெக்ஷன் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த இடத்துல திரும்ப திரும்ப இச்சிங் வர ஆரம்பிக்கும் ஸ்மெல் வர ஆரம்பிக்கும் அடிக்கடி இந்த மாதிரி வைட் டிஸ்டார்ஜ் வர ஆரம்பிக்கும் ஸோ அதனால நம்ம இதை தவிர்க்கணும் என்ன பண்ணணும் டாக்டர் அப்படின்னா நீங்க மோஷன் போயிட்டு நீங்க வாஷ் பண்ணும்போது உங்களோட ப்ரைவேட் பார்ட்டை எப்போவுமே முன்பக்கம் இருந்து வாஷ் பண்ணக்கூடாது பின்பக்கம் இருந்து வாஷ் பண்ணணும் பின்பக்கம் கை விட்டு வாஷ் பண்ணணும் அதுதான் நல்லது நீங்க முன்னாடி இருந்து வாஷ் பண்ணும் போது ஆட்டோமேட்டிக்காக இந்த மோஷன் வாஷ் பண்ணுற டைம்ல மோஷனை டச் பண்ணுற நம்மளோட கை வந்து கொஞ்சம் மேலேயும் டச் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த இன்ஃபெக்ஷன் கண்டிப்பா ஸ்ப்ரெட் ஆயிடும் இதுவே மேரேஜ் ஆன பெண்களா இருந்தாங்கன்னா சம்டைம் உங்களுடைய பார்ட்னர் கிட்ட இருக்கிற இன்ஃபெக்ஷன் உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு ஸோ இன்டர் கோர்ஸ் பார்ப்போம் கண்டிப்பாக காண்டம் யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் அதே போல பார்த்தீங்கன்னா இந்த மெனோபாஸ் டைம்ல எல்லாம் பெண்களுக்கு வந்து இந்த வெள்ளைப்படுதல் வருது இல்லை வந்து யூரின் இன்ஃபெக்ஷன் வருதுன்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் சம்டைம் சுகர் பேஷண்ட் அதிகமாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஜென்ரலி வந்து இந்த ஈஸ்ட் இன்ஃபெக்ஷன் வந்து யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்கோ அவங்க அவங்களுக்கு வந்து அதிகமாக அஃபெக்ட் ஆக ஆரம்பிச்சிடும் அதனால கூட வர ஆரம்பிக்கும் அதனால இப்போ மெனோபாஸ் டைம் ஆகுது நமக்கு கொஞ்சம் ஏஜ் ஆகுதுன்னா நம்ம கொஞ்சம் ஹைஜீன் மெயின்டைன் பண்ணனும் நிறைய தண்ணி குடிக்கணும் வெயிட்டை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும் உங்களோட டயபெட்டிக்கும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும் அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற ஒரு ஒரு இன்னர் வேர்ஸுமே டெய்லியும் நல்லா சன்லைட்டில் காய போட்டு அயன் பண்ணி மடிச்சு நீட்டை எடுத்து வச்சு தினம் தினம் இன்னர் வேர்ஸை மாற்றிக்கிறது ரொம்பவே நல்லது அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சம்டைம் இந்த டெலிவரிக்கு அப்புறம் அவங்கள வந்து இந்த பிரெக்னன்சி டைம்ல இந்த மாதிரி வெள்ளப்படுதல் வரதுக்கான சான்ஸ் நிறைய இருக்கு அது சம்டைம் கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்னாலையும் வரதுக்கான சான்ஸ் இருக்கு ஸோ கர்ப்ப காலத்துல இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அது கொஞ்சம் கூட டேஞ்சருங்க அதனால ப்ராப்பரா டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணிக்கிறது நல்லது டாக்டர் இந்த மாதிரி இருக்கு நான் வீட்டுல இருந்து என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க அலோவேரா ஜெல் இருக்கு அந்த ஜெல்லை வந்து நீங்க இன்டேக்காவும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் டெய்லியும் எடுத்துட்டு வரது நல்லது அதே போல நீங்க பாத்ரூம் போயிட்டு வாஷ் பண்ணும்போது போது லைட்டா அந்த இடத்துல வந்து அந்த ஜெல்லை வந்து அப்ளை பண்ணிட்டு வாஷ் பண்றதும் ரொம்ப ரொம்பவே நல்லது அதே போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா தேங்காய் எண்ணெய் நீங்க அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கனாலும் பாக்டீரியல் growth கண்ட்ரோல் பண்றதுக்கு தேங்காய் எண்ணெய் ரொம்ப பியூட்டிஃபுல்லா வொர்க் அவுட் ஆகுங்க அதனால நீங்க கோக்கனட் oil அப்ளை பண்றதுமே ரொம்ப நல்லது அடிக்கடி நிறைய தண்ணி குடிச்சுக்கங்க weight கரெக்ட்டா மெயின்டெய்ன் பண்ணுங்க வொர்க் அவுட்ஸ் பண்ணுங்க வொர்க் அவுட்ஸ் பண்ணி முடிச்சிட்டு வேர்த்து ஸ்வெட்டோட இன்னர் வேர்ஸ் போடாதீங்க இதெல்லாம் கரெக்ட்டா மானிட்டர் பண்ணீங்கனா கொஞ்சம் கூட பெட்டரா இருக்கும் என்னென்ன ஹெர்பல் எல்லாம் எடுத்துக்கலாம் அப்படி

போட்டு பார்த்தோம்னா என்ன வகையான பாக்டீரியா வந்து அஃபெக்ட் ஆயிருக்குன்னு தெரியும் ஸோ அதை பேஸ் பண்ணி ப்ராப்பராக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்கனாலும் கம்ப்ளீட்டாக பெட்டர் ஆகிடும் ஸோ இதை பற்றினா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம் இல்லை அப்படின்னா கீழே இருக்க நபருக்கு கால் பண்ணி என்கொயரி பண்ணிக்கலாம் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனுக்கு